Hi friends, welcome back to our channel K S A Coverings. இன்றைக்கி நம்ம வீடியோவில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாக பண்ணி கொடுக்குறோம். அதனால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக எந்த அமௌண்ட்டுமே பே பண்ண தேவையில்லை. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்கேனோ அதை மட்டும் நீங்கள் பே பண்ணாலே போதும். உங்கள் வீடு தேடி உங்களுக்கு கொரியர் வந்துடும். நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது டேமேஜஸ் இருக்காது. இன்கேஸ் இருக்குது அப்படின்னாலும் கண்டிப்பாக அதுக்கு நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டுமே நம்மக்கிட்ட நாங்கள் பண்ணி கொடுப்போம், வாங்கிக்கலாம். நம்மளோட இந்த வங்கி ரிங் வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வங்கி ரிங் பார்த்துடலாம். வங்கி ரிங்னு இல்லை, நம்ம எல்லாமே ஐம்பொனில் எல்லாமே வந்து ஹோல்சேலாக மேனுஃபேக்சரிங் பண்ணி சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதனால நிறைய பேர் வந்து ஹோல்சேலாக பை பண்ணுறதுக்கு எங்கேயாச்சும் தேடிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக நம்மக்கிட்டேயே ஹோல்சேலாக பை பண்ணிக்கலாம். ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் உங்களுக்கு ஹை குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஐம்பொன் ஜுவல்ஸ் நீங்கள் நம்மக்கிட்டே வாங்கிக்கலாம். நீங்கள் வாங்குற குவான்டிட்டி பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். ஸோ வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டீட்டெயில்ஸ்க்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுகிட்டே உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரீட்டெயிலுமே நம்ம டேரெக்டாக பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ், இந்த சிங்கிள் ரிங் நீங்கள் எடுத்தாலுமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட்டு டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். அதுவும் வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரோடவே இருக்குது. அதனால் ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். அதுவும் கேரண்டியோட ஒரு வருஷம் கேரண்டி இருக்குது. நீங்கள் ரெகுலர் வேர்க்கு கூட இந்த ரிங்கை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டில் இருக்க ரிங் போலவே உங்களுக்கு இருக்கும். கோல்டில் இருக்க வங்கி ரிங் போலவே உங்களுக்கு நம்ம மேக் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டோனோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ஏடி ஸ்டோன் வச்சு நம்ம மேக் பண்ணுறோம். ஸோ குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸுமே நம்ம பண்ணுறதில்ல. அண்ட் ரிங் வந்து வங்கி ரிங் பொறுத்த வரைக்கும் அட்ஜஸ்டபிள் ரிங் தான். நீங்கள் வந்து சைஸ் கூட மெஷர் பண்ண தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் உங்கள் ஃபிங்கரில் போட்டு உங்கள் ஃபிங்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வங்கி ரிங் தான் இது. சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் ஃப்ளெக்சிபிளாக உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். பிரேக் ஆகிற இஷ்யூஸ்லாம் உங்களுக்கு இருக்காது. கோல்டில் இருக்க போலவே உங்களுக்கு இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரூபி வித் ஒயிட் கலர், அதாவது சென்டரில் மட்டும் உங்களுக்கு சிங்கிள் ரூபி ஸ்டோன், அதுவுமே வந்து original A D stone ruby stone வந்து நம்ம வச்சுருக்கோம். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just two fifty rupees. ஒரு சிலர் வந்து இந்த வங்கி ரிங்லேயே வந்து ஃபுல் வெயிட் கேட்பீங்க, ரூபி ஸ்டோன் இல்லாமல். ஸோ ஃபுல் வெயிட்டுமே அவைலபிளாக இருக்குது. பட் ரொம்ப ரொம்ப வெரி லிமிட்டட் குவான்டிட்டி தான் அவைலபிளாக இருக்குது. அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க இதுவுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ரொம்பவே லிமிட்டட் பீஸ் தான் இருக்குது. சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆயிரும் ஃபுல் வெயிட்டு. ஏன்னா இது ரொம்பவே லிமிட்டடாக தான் மேக் பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுவுமே நீங்கள் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். பேக் சைடுமே உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இது வந்து உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்க மாதிரியான டைப் தான். உங்களுக்கு பிரேக் ஆகிற இஷ்யூஸ் இருக்காது. அண்ட் கேரண்டியே நம்ம ஒன் இயர்க்கு கேரண்டி கொடுத்துருக்கோம். நீங்கள் டெய்லி ஒர்க் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இச்சிங் இல்லை கலர் ஃபேட் ஆகிறது இந்த மாதிரி எந்த இஷ்யூஸுமே உங்களுக்கு இருக்காது. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட இந்த தாமரை டாலர் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுவுமே வந்து நம்ம ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஆல்ரெடி ஒரு பிக் சைஸ் தாமரை டாலர் வந்து நம்ம போட்டிருந்தோம். அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து அவுட் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து இந்த தாமரை டாலர் நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து சீக்கிரமாக குயிக்காக அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிரும். அதனால் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. இது வந்து மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு தாமரை டாலர். கீழே வந்து உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் ஒர்க்கோட வந்துடும். பார்க்கறதுக்கே ரொம்ப ப்ரீமியமாக வந்து நம்ம மேக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம் இந்த ஒரு லோட்டஸ் டாலர். இதில் வந்து உங்களுக்கு நான் தேர்ட்டி இன்ச்சஸ் செயின் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வேறு செயின் டிசைன் கூட செலக்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயின் தான் போட்டிருக்கேன். தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்தில் நம்மளோட ஹார்ட் பேட்டர்ன் செயின் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். அதுவுமே வந்து உங்களுக்கு சிக்ஸ் மந்த் கேரண்டியோட உங்களுக்கு வந்துடும். நீங்களே பார்க்கலாம் செயினோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ப்ரீமியமாக இருக்கும், கோல்டு செயின் போலவே உங்களுக்கு இருக்கும். அண்ட் இச்சிங் இந்த மாதிரி இஷ்யூஸ் உங்களுக்கு இருக்காது. ரொம்ப லாங் லைஃப் உங்களுக்கு வரும். கலர் ஃபேட் ஆகிறது வந்து உங்களுக்கு இம்மீடியட்டாக அவ்வளோ சீக்கிரமாக கலர் ஃபேட் ஆகாது. ஏன்னா நம்ம கேரண்டி சிக்ஸ் மந்த் கொடுக்குறோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப லைஃப் இயர்ஸ் அண்ட் இயர்ஸ் வந்து உங்களுக்கு வரும் இந்த செயின்லாம். அவ்வளோ வந்து ப்ரீமியமான குவாலிட்டி. அண்ட் இந்த டாலரோட பேக் சைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் வந்துடும். ப்ரீமியமாக இருக்கும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு வந்து thousand one eighty rupees free டெலிவரியில் நீங்கள் வாங்கிக்கலாம். டாலர் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். செயின் மட்டும் வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். தேர்ட்டி இன்ச்சஸ் செயினோட இந்த டாலர் செயினோட price thousand one eighty rupees. Chain வேணும்னாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட ஒரு நியூ டிசைன் டாலர் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிசைன் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இதுவுமே வந்து நீங்கள் பார்க்கலாம் ப்ரீமியம் குவாலிட்டியில். அண்ட் நம்மக்கிட்ட எப்போவுமே வந்து ஸ்டோன் வந்து நம்ம ஃபிட்டிங் தான் பண்ணுறோம், பேஸ்ட் போட்டு ஒட்டுறதில்லை. அதனால் உங்களுக்கு ஸ்டோனோட இயர்ஸ் வந்து ரொம்ப இயர்ஸ்க்கு வரும். அந்த ஷைனிங்குமே வந்து உங்களுக்கு நிறைய இயர்ஸ்க்கு இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வாங்கி பார்க்கும்போது அந்த குவாலிட்டி வந்து உங்களுக்கு இன்னும் நல்லாவே தெரியும். அண்ட் இந்த டாலருமே ஒரு மீடியம் சைஸில் ஸ்டோன் ஹேங்கிங் வச்ச மாதிரி டாலர். அதனால் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு கிராண்ட் லுக் கொடுக்கும். ஏன்னா ஹேங்கிங்ஸ்லாம் வச்சிருக்கனால நல்லா உங்களுக்கு எடுத்து காமிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் இதுக்கு வந்து செயின் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்தில் போட்டிருக்கேன். மீடியம் சைஸுங்கிறனால நீங்களே பார்க்கலாம். மீடியம் சைஸுங்கிறனால உங்களுக்கு நான் வந்து இந்த டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் ஹார்ட் பேட்டர்ன் செயின் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த அந்த தாமரை டாலர் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த டாலரை விட கொஞ்சம் வந்து பெருசாக வரும். அதுக்கு வந்து நான் தேர்ட்டி இன்ச்சஸ் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த heart pattern chain twenty four inches length. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இப்போ ரீசெண்டாக நம்ம நிறையா செயின்ஸ் வந்து ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். அதில் கூட நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு சில செயினுக்கு மேபி ப்ரைஸ் மாறலாம், பட் மேக்ஸிமம் இதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா சேம் இதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும். மேக்ஸிமம் தௌசண்ட் நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். டாலர் மட்டும் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் டாலர் மட்டும் கூட வாங்கிக்கலாம். மல்டி கலரில் இந்த ஒரு யூனிக்கான நியூ டிசைன் டாலர் வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட பேக் சைடுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ்டு பேக் சைடில் ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்துடும். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்த அந்த டாலரில் போட்டிருந்தா பட்டை செயின் வேணும்னாலும் அதுவுமே கூட நீங்கள் இந்த டாலருக்கு செலக்ட் பண்ணிக்கலாம். Just thousand ninety rupees free delivery. So நீங்கள் தேர்ட்டி இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டி ருபீஸ் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா சேம் இதே ப்ரைஸ் தான் உங்களுக்கு வரும், தௌசண்ட் நைன்ட்டி ருபீஸ். வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.